பிரதமர் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குறாரு. த்ரீ ஃபிஃப்டிக்கு ஏர்போர்ட் விஐபி லவுஞ்சில் பிரஸ் மீட். ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு அங்கேருந்து கிளம்பி நேரா கவர்னர் மாளிகைக்கு போய் சேர்றார். அங்க கவர்னரோட டீ. அஞ்சு மணிக்கு பாலமந்திர் வெள்ளி விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குறார். ஆறு இருபதுக்கு ஜெர்மன் ஹாலில் நடக்கிற கல்யாண்குமாரோட மியூசிக் ப்ரோக்ராமை தொடங்கி வைக்கிறார். அது பொது நிகழ்ச்சிங்கிறதுனால பாதுகாப்பு ஏற்பாடுகளை நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்விடேஷன் இல்லாம யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டோம்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க.
மிஸ்டர் பஞ்சாட்சரம், ஹாலில் ப்ரோக்ராம் நடக்கும்போது அவுட் சைட் காரிடர் முழுக்க செக்யூரிட்டி அலர்ட்டா இருக்கட்டும்.
Excuse me sir, seating அரேஞ்ச்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முதல் நாலு ரோவில் சென்ட்ரல் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர்ஸ் அவங்களோட ஃபேமிலிஸ் ஸ்ட்ரிக்ட் செக்கிங் சார். அதுக்கு பின்னால் இருக்கிற நாலு ரோவில் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ், எம்பிஸ் அவங்கெல்லாம்.
பத்திரிக்கை நிருபர் யாராக இருந்தாலும் ஸ்பெஷல் பிஆர்ஓ பர்மிஷன் இருந்தால் மட்டும் அலோவ் பண்ணுங்க.
ஆமாம் sir. Yes sir, that's the place sir.
ம் ஆ இந்த மாலை துண்டு போடுறதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ணுங்க சார்.
மிஸ்டர், நீங்க தான் சீஃப் எலக்ட்ரிஷியனா?
ஆமாம் சார்.
ஆ, இதை தவிர வேற ஏதாவது பவர் யூனிட் இருக்கா?
இருக்கு சார், மேலே ஒன்று இருக்கு.
பவர் ஃபெயிலியர் ஆனா ஸ்டாண்ட் பை ஜெனரேட்டர் வச்சிருக்கீங்கல்ல?
வச்சிருக்கேன் சார்.
That's good.
யார் நீ? இந்த திட்டத்தை உனக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? ம், சொல்லு. இப்ப சொல்லு, உன்னோட சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் எங்க இருக்காங்க?
ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீ புடுங்குற இடத்துல அவங்க இல்ல. உங்க ட்ரைனிங்ல இது கூட சொல்லி கொடுக்குறாங்களா?
Good morning.
Good morning.
Good morning mister Kalyan Kumar.
Good morning. வாங்க.
This is inspector Palraj. என்ன இது திடீர்னு பிளாக் வேலியில இருந்து மெட்ராஸ்க்கு பறந்து வந்துட்டேன்னு பாக்குறீங்களா? கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு வேலையா வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இவன் வேற அங்கிள் பாக்கணும் அங்கிள் பாக்கணும் ஒரே கலாட்டா. அதான் கையோடா.
அப்பா,
இதுக்கு தான் நான் உன் கூட வெளியே வரதில்லை. என்ன நீ அசிஸ்டன்ட் கமிஷனர் என்ன ஐடியா இல்லாதவன் சொல்ற மாதிரி நீ என்ன மிரட்டுற?
நீங்க ரெண்டு பேரும் தந்தி பாஷையில பேசிக்க வேண்டாம். எனக்கு ஹார்ட் ட்ரபிள் இருக்குன்னு டாக்டரே சொல்லியிருக்காரு. எனக்கு நல்லா தெரியும்.
தந்தி பாஷெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா?
ம்,
You are really great.
சின்ன வயசுல என்சிசில கத்துக்கிட்டது.
நானும் சின்ன வயசுல தான் கத்துக்கிட்டேன். அது இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. டிபார்ட்மெண்ட் ரகசியம் வெளியே தெரியக்கூடாதுன்னு ரகசியமா நானு தந்தி பாஷையில பேசுவேன். இவ்வளவு அதை புரிஞ்சுக்கிட்டு கோட் வேர்ட்லயே பதில் சொல்லுவா. She is a very bright intelligent girl. அப்பா அப்படியே உரிச்சு வச்சிருக்கா. அப்பா யாருன்னு சொல்லுங்க.
ம்.
எக்ஸ்கியூஸ் மீ, பேஷண்ட்டை தொந்தரவு பண்ணாதீங்க. Your time is over.
I told you no, நான் என்ன சொன்னேன்? பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, நம்ம வெளியே போகணும்னு சொன்னா அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. நீங்க ஹண்ட்ரட் இயர்ஸ் லீவ் பண்ணுவீங்க. Come let's go. Bye.
Bye.
Bye uncle.
Oh, bouquet கொடுக்க மறந்துட்டோம் பாத்தீங்களா? ஏன் தெரியுமா? Detective brain. I am always thinking, you know, that's why.
Oh please. Bye.
Bye. Oh,
ஐயோ daddy,
again and again I'm thinking, you know. <laughs> Bye.
Bye.
Come on, Kate.
கூத்து டாடி உங்களோட.
Funny.
Sir sir Kalyan Kumar sir, ஒரே ஒரு autograph sir, please sir. Sir sir எனக்காக கையெழுத்து போடுங்க sir. Sir please, only one autograph sir, just one autograph sir please.
ஓடுற குதிரையில நீ இருக்க, ஓட்டுற வண்டியில நான் இருக்கேன், எப்படிம்மா கையெழுத்து போட முடியும்?
என்ன சார், மனசு இருந்தா மார்க்கம் உண்டு சார். சார் ப்ளீஸ் சார், நான் எவ்வளவு நாளா காத்துட்டு இருக்கேன் சார், ப்ளீஸ். என் உயிரெழுத்தே என் இதழில் எழுதிவிடு உன் கையெழுத்தை.
உங்க அப்பாவோட ஆரம்பகால படைப்புகள் எல்லாம் வேணும்னு விளம்பரம் கொடுத்திருந்தோமே, அது இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு சார்.
பத்திரிக்கையில விளம்பரம் கொடுத்ததெல்லாம் சரி, அதுக்கு ஏதாவது பதில் வந்திருக்கா? ஹலோ, கல்யாண்குமார் ஐயா.
கல்யாண குமாரா பேசுறீங்க? நான் தாண்டா கவிதா ஆண்டி பேசுறேன். பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன். உன் அப்பா சங்கதி எல்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு. அவர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு ஹாபியா சேர்த்து வச்சிருக்கேன்பா.
ஆண்டி, ரொம்ப சந்தோஷம் ஆண்டி. அந்த கலெக்ஷன்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்.
உங்க அப்பாவோட படைப்ப விலை பேச நான் ஒண்ணும் வியாபாரி இல்லடாப்பா, அவரோட ரசிகை. உங்க அப்பாவோட படைப்பு உனக்கு வேணும்னா ஒரே ஒரு கண்டிஷன்டா, உன் பாதம் எங்க வீட்டுல படணும்.
பாதம் Oh my God, you mean என் பாதம் உங்க வீட்ல? ஓகே, உங்க விலாசம் கொடுங்க.
Wow, Kavitha, number ten, Krishna Street, T Nagar, Madras seventeen.
Aunty?
சந்தோஷத்துல வயசு குறைஞ்சிருச்சுப்பா.
ஓ ஓகே, அட்ரஸ் சொல்லுங்க.
Kavitha aunty, number ten, Krishna Street, T Nagar, Madras seventeen.
Thank you, thank you.
Welcome mister Kalyan Kumar.
Welcome. No no thank you sir. இங்கிருந்து எனக்கு யாரோ ஃபோன் பண்ணாங்க, அவங்க.
இவங்க Margaret Devasagayam, social worker.
Hello,
Sir Rajasekar பெரிய தொழிலதிபர். அவரு நம்ம.
excuse me, please don't waste my time. Number ten Krishna street தானே?
எஸ்
இங்கிருந்து எனக்கு யாரோ ஃபோன் பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
கல்யாண அப்படி என்னடாப்பா ஆயிரம் வேற.
Hi, I'm Kavitha. உங்க ஆட்டோகிராஃப்காக காத்துக்கிட்டு இருக்கிற அதே கவிதா, உங்க ரசிகை. இல்ல பைத்தியம். எஸ், உங்க இசை மேல மட்டும் இல்ல, உங்க மேலையும். உங்களை எப்படியாவது சந்திச்சு பேசணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு நாடகம் ஆடினேன். I'm sorry, please.
Mister Kalyankumar, இவ என் டாட்டர் கவிதா. உங்க பேர்ல இவளுக்கு அப்படி ஒரு பைத்தியம். உங்க கேசட்ஸ், உங்க ரெக்கார்ட்ஸ், உங்க போட்டோஸ் எல்லாம் ஒரு ரூம் பூரா நிரப்பி வச்சிருக்கா.
Mister Kalyan Kumar, shall I ask you something? தப்பா நினைக்க மாட்டீங்களே? பிரபஞ்சத்தையே பியானோவுக்குள்ள அடக்கக்கூடிய சக்தி உள்ள நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க?
யார் சொன்னது எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ம், குழந்தைங்க கூட இருக்கு. இசைதான் என் மனைவி, ஸ்வரங்கள் தான் என் குழந்தைங்க.
Oh.
இசை மட்டும் வச்சு பாட முடியாது, அதுக்கு கவிதைகள் வேணும்.
ரொம்ப நல்லாவே பேசுறீங்க கவிதா. பேருக்கு ஏத்த மாதிரி கவிதையாவே பேசுறீங்க.
Thanks. உங்களோட கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
ம் ம்
பொதுவா பெரிய மனுஷங்கள்லாம் ஸ்டேட்டஸ் வந்த உடனே ஒரு சின்ன வீடு வச்சுக்குவாங்க. நீங்க உங்க இசையை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, பெரிய வீடு ஆயிடுச்சு. நீங்க ஏன் ஒரு கவிதைய சின்ன வீட வச்சுக்க கூடாது? கவிதை சின்ன வீடு, அந்த கவிதை இந்த கவிதாவாகவும் இருக்கலாம்.
Hello,
Good morning doctor.
Good morning doctor.
எப்படி இருக்கீங்க?
ஃபைன்,
மிஸ்ஸஸ் கவிதா, இவருக்கு ஏற்பட்ட இந்த விபத்துக்கு எவ்வளவு சீக்கிரம் குணமானது பெரிய விஷயம். ஒரு ஆறு மாசத்துக்கு இவரை ஹில் ஸ்டேஷன் கூட்டு போங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். இங்க பெட்ல படுத்திருக்கோன்ற ஃபீலிங் இல்லாம இருக்கும் இல்லையா?
thank you doctor.
You right doctor, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். பிளாக் வேலியில எங்களுக்கு சொந்தமான ஒரு விண்மில் ஹவுஸ் இருக்கு. அங்கேதான் இவரை கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். ஆரவாரமே இல்லாத ரொம்ப அமைதியான இடம். அங்கே இவர் யார் கூட பேசுறதா இருந்தாலும் அருவிகளோடையும் பறவைகளோடையும் மரங்களோடையும் தான் பேச முடியும். Such a beautiful place.
ஒரு விதத்துல இந்த சம்பவம் நடந்தது நல்லதா போச்சுங்க. இல்லைன்னா நீங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்க மாட்டீங்க. உங்க ஹஸ்பண்டுக்கு இருதயத்துல இப்படி ஒரு ட்ரபிள் இருக்கிறத நாங்க கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
அண்ணே, நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வர்றது அன்னைக்கு தெரியாது இல்ல? இப்ப திடீர்னு நாம அங்க போய் நிக்க போறோம், அண்ணி ஷாக் ஆக போறாங்க.
ம் இப்போ நீ தான் ஷாக் ஆக போற.
எப்படி? அப்ப அன்னைக்கு போன் பண்ணி சொல்லிருக்கீங்க,
கிண்டலா? அந்த வீட்டுல போன் இல்லைங்கிறத கூட மறந்துட்டியா? அங்க காத்தாடி சுத்தினாதான் கரண்ட், you know. அது
பின்ன எப்படி அன்னைக்கு தெரியும்னு சொல்றீங்க?
அது டெலிபதி. நானும் உங்க அண்ணியும்
அவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றார்.
Hi aunty. Welcome madam. ரொம்ப புரிஞ்சிருச்சு போ. Caesar, keep quiet.
Kavitha, what happened?
விண்மில்ல ஒரு கழுகு மாட்டிட்டு இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Be careful. அவனை பார்த்து எடுக்க சொல்லு, அதை எடுக்க போய் அவன் மாட்டிக்க போறான். திலீப், நம்ம பிரைம் மினிஸ்டர் கொலை பண்ண முயற்சி நடந்த அந்த ராத்திரிய இப்ப நினைச்சா கூட உடம்பெல்லாம் நடுங்குது.
மறுபடியும் மறுபடியும் அதை நினைக்காதீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்களே. இந்தாங்க, முதல்ல இந்த மாத்திரையை சாப்பிடுங்க.
மிஸ்டர் கல்யாண், வெளிநாட்டு பணத்துக்காக ஆசைப்பட்ட ஒரு கூட்டம் இந்த காரியத்தை செஞ்சிருக்கு. அதுல ஒருத்தன் பிடிபட்டான். அவன் மூலியமா டெஃபினட்டா இந்த கூட்டத்தை பிடிச்சிருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
உண்மையை வரவழைக்க முடியாது.
ரொம்ப அழுத்தமானவனா இருக்கான்.
Too strong a person.
ஏங்க, உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு. இங்க எப்படிதான் அண்ணனும் அண்ணியும் தைரியமா இருக்காங்களோ தெரியல.
ஏண்டி ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டி பேசுற பேச்சா இது?
போலீஸ்காரன் பொண்டாட்டினா கொம்பா முளைச்சிருக்கணும்.
போலீஸ்காரன் பொண்டாட்டி மட்டும் இல்லடி, ஒரு போக்ரி பையனோட பொண்டாட்டினாலும் கொம்பு முளைச்சிருக்கணும். உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் வேணா கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை.
நீ சொன்னதுல ஒண்ணு கொடுத்தா கூட என் பசி ஆறிடுமே.
வம்பு பண்ணாதீங்க.
வம்பு பண்ணலன்னா வயசாயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. வாலிப பசங்களுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? மாமனார் வீட்டுல அஞ்சாறு கட்டில் காலையாவது உடைக்கணும்.
அப்பா கொஞ்சம் இருங்க, ஒரு கோடாலி கொண்டாந்து தரேன். நைட்டு ஃபுல்லா இருக்கிற கட்டில் காலெல்லாம் உடைச்சிட்டு இருங்க. நான் ஒரு ஓரமா படுத்து தூங்குறேன்.
ஏய் ரேகா, என்னாச்சு?
ரேகா, என்னாச்சு? ஏன் கத்துன? நான் காலையிலே சொன்னேன்ல, எனக்கு இந்த இடம் ரொம்ப பயமா இருக்கு. யாரோ என் மூஞ்சி மேல டார்ச் அடிச்சுட்டு ஓடுனாங்க. பூசணிக்கா கூட சுத்துனாங்க.
ஏய், கனவு கனவு கண்டு ஏதாவது உளறாத.
கனவு இல்லைங்க, நான் பார்த்தேன், இப்ப கூட பார்த்தேன். நான் சொன்னேன்ல, பாருங்க. நீயா? என்னாச்சு? பூனையா? எலியா?
வேற என்ன பெருச்சாலியா?
இவன் கூட பேசிட்டு இருந்தா இங்கே ஒரு ராத்திரி ஆயிடும். வாங்க. பயந்துட்டியா? இதுக்கே இப்படி பயந்துட்டியே, இன்னும் ஒரு வாரம் எப்படி தங்க போற?